Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan தயாரிப்பில் Sivakarthikeyan, Sai pallavi நடித்த Amaran திரைப்படம் முன்னூறு கோடி ரூபாயை கிராஸ் பண்ணியிருக்கு. இந்த ஆண்டின் மிகச்சிறந்த படம், அதிக ஃபுட்ஃபால்ஸ் உள்ள படம், அதே நேரத்துல வந்து முன்னூறு கோடியை தாண்டின ஒரு படமாகவும் இது வந்து பல விருதுகளை அள்ள போற படமாகவும் இது இருக்கும். ஸோ இந்த படத்தை பத்தி நேற்றுக்கு வந்து Amaran ஜேர்னி அப்படின்னு ஒரு பேட்டியை வந்து Sivakarthikeyan கொடுத்திருந்தாரு. ஸோ அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்தியன் படத்தை மூணு தடவை தியேட்டர்ல பார்த்தேன். வேட்டையாடு விளையாடு படம் இங்க நான் சென்னைக்கு வந்திருந்த பொழுது ரோஹிணி தியேட்டர்ல பார்த்தேன். அந்த கண்ணு வேணும்னு கேட்டியாமே அந்த சீன்லாம். ஸோ அப்படி இருந்தேன்னா எனக்கு வந்து என்னுடைய படத்தை நான் அவரோட ஒரு போட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதாவது எஸ் வி சேகருடைய பையன் வேகம்னு ஒரு படம் நடிச்சாரு. அந்த படத்தோடைய ஆடியோ கேசட்டை வெளியிட உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் வந்திருந்தார். நான் எஸ் வி சேகர் சார்கிட்ட கேட்டேன், நீங்க தொகுத்து வழங்கணும்னு சொன்னாரு. உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வேணும்னு கேட்டார். எனக்கு சம்பளம்லாம் வேண்டாம், கமல் சாரோட ஒரு ஒரு ஒரே ஒரு போட்டோ எடுத்தா போதும்னு சொன்னேன். அதே மாதிரி என்னை போட்டோ எடுக்க அனுமதிச்சாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த படம் முந்நூறு கோடி வரணும், நானூறு கோடி வரணும் அப்படின்லாம் நம்ம ஒர்க் பண்றது இல்ல. ஒரு நல்ல கதை, அதை வந்து நம்ம சின்சியரா ஒர்க் பண்ணணும்னு தான் ஒர்க் பண்றோம். இதுக்கு முன்னாடி நான் பல கம்பெனிகளோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுல வந்து பல தயாரிப்பாளர்கள் எனக்கு பல பிரச்சனைகள் வந்திருக்கு. பட ரிலீஸ்லையும் படம் எடுக்கும் பொழுதும் பட ரிலீஸ் அன்னைக்கு முந்தின நாள் போய் கையெழுத்து போட்டு அதை அந்த கடனை ஏத்துக்கிற மாதிரியான பல்வேறு கசப்பான அனுபவங்களை அவர் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த படத்துடைய பெரிய வெற்றிக்கு காரணம் இந்த படத்தை ராஜ்கமல் நிறுவனம், கமல் சார், மகேந்திரன் சார், டிஸ்னி இவங்கெல்லாம் சேர்ந்து கரெக்டா பொசிஷன் பண்ணது, கரெக்ட் கரெக்டா மக்கள் கிட்ட கொண்டு போனது, சரியான நேரத்துல ரிலீஸ் பண்ணது, இதெல்லாம் சேர்ந்துதான் மிகப்பெரிய வெற்றி. போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளிக்கு எனக்கு மிகப்பெரிய தோல்வி படமாக பிரின்ஸ் படம் அமைஞ்சது. அப்ப என்னால என்னுடைய ரசிகர்களை ஃபேஸ் பண்ணவே முடியல. ஆனா இந்த முறை அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு எனக்கு பெரிய வெற்றி, முன்னூறு கோடி ரூபா கலெக்ட் ஆகிற அளவுக்கு மாபெரும் வெற்றியை ராஜ்கமல் நிறுவனம் எனக்கு தேடி கொடுத்திருக்குன்னு ரொம்ப மகிழ்ச்சியா உலகநாயகன் Kamalhaasan ஐ பத்தியும் மற்ற எல்லார பத்தியுமே அவர் வந்து நன்றியோட தான் சொன்னாரு. அதுல வந்து இப்ப வெகு விரைவில் அடுத்த மாசம் முதல் வாரம் ரெண்டாவது வாரத்துல வந்து இந்த படத்துடைய வெற்றி விழா மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அது நிச்சயமா அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நாளுக்கு நாள் வசூல் வந்து இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கு. அதுல வந்து எவ்வித குறையும் இல்லை. எல்லோரும் குடும்பம் குடும்பமா பாக்குறாங்க. அதாவது ஒரு ராணுவ வீரருடைய தியாகத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியா தான் நம்ம இதை பார்க்கணும். இந்த தியேட்டர் முன்னாடி எஃப்டிஎஃப்எஸ்க்கு இந்த மைக்கை நீட்டுறாங்கல்ல, அந்த யூடியூப் சேனல்லாம் இனிமே தியேட்டருக்குள்ள விடக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த வருடம் வந்து இந்தியன் டூ, Vettaiyan, Kanguva இந்த மூணு படம், இந்த மூணு படத்துக்கு வந்து மிகப்பெரிய நெகட்டிவிட்டி வந்து கிளப்பியிருக்காங்க. அதாவது அந்த படத்தை, அதாவது எஃப்டிஎஃப்எஸ்ல வந்து இந்த படத்தை விமர்சனம் பண்றதுக்குன்னே சில கேரக்டர்லாம் வருது. ஆஹ் பண்ணையாருன்னு ஒருத்தர் வர்றாரு, ஒரு லேடி வர்றாங்க, இந்த மாதிரி சில கேரக்டர்ஸ் எல்லா படத்துக்கும் எப்படி வந்து கூல் சுரேஷ் வந்து விமர்சனம் பண்ணி பாப்புலர் ஆனாரோ, விமர்சனம் பண்ண மாட்டாரு, தியேட்டர்ல ஏதாவது சேட்டை பண்ணுவாரு, அந்த மாதிரி பண்றதுக்குன்னே ஒரு கூட்டம் வருது. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து படத்தை தாண்டி அந்த படம் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கறதுக்குன்னே, அதாவது முன்னாடிலாம் விமர்சகர்கள் விமர்சனம் பண்றது வேற, பொதுமக்கள் விமர்சனம் பண்றது வேற. சோ பொதுமக்கள் கிட்ட மைக்கு நீட்டுறப்ப முன்னாடி எல்லாம் வந்து நல்லா இருக்கு நல்லா இல்ல அதோட நிப்பாட்டிப்பாங்க. இப்பெல்லாம் எப்படின்னா நம்ம சொல்றது வைரல் ஆகணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்றாங்க. அதுவும் நெகட்டிவா சொன்னாதான் வைரல் ஆகும் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியுது. அதனால அவங்க இந்த மாதிரி பண்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் இந்தியன் டூ, Vettaiyan மற்றும் Kanguva திரைப்படங்களுக்கு பப்ளிக் ரிவ்யூ டாக் மூலம் பெரிய அளவில் பாதிப்பை யூடியூப் சேனல் சேனல்கள் ஏற்படுத்தியுள்ளன. அவைகளை இனிமேல் ஊக்குவிக்காமல் திரைத்துறை திரைத்துறையை சார்ந்த அனைத்து சங்கங்களும் ஒருங்கிணைந்து இந்த இந்த முறையை தடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதன் முதல் முயற்சியாக அனைத்து திரையரங்க உரிமையாளர்களும் ரசிகர்களின் பேட்டியை தங்கள் வளாகங்கள் மற்றும் வளாகத்தின் அருகில் எந்த யூடியூப் சேனல்களும் எடுக்க தடை செய்து இந்த F D F S public review talk நடைமுறையை ஒட்டுமொத்தமாக வெளியேற்ற ஒத்துழைப்பு தர வேண்டுகிறோம். நன்றியுடன் தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் தலைவர் பாரதி ராஜா, செயல் தலைவர் டி ஜி தியாகராஜன், டி சிவா பொதுச் செயலாளர். சோ இதுதான் இந்த இதோட சாராம்சம். இதுல குறிப்பா என்னன்னா, ரஜினி ரசிகர்கள் சில பேரு அண்ணாத்த நானூறு கோடி வசூலாச்சு ஐநூறு கோடி வசூலாச்சுன்னு உருட்டிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த படம் இருநூத்தி இருபது கோடி இருநூத்தி முப்பது கோடி தான் அவங்க தரப்பு கிளைம் பண்றபடியே ஆயிருக்கு. அந்த படத்துடைய பட்ஜெட் வந்து முன்னூத்தி இருபது கோடிக்கு மேலான அந்த டைரக்டரே சொல்லியிருக்காரு. குறைஞ்சது ஒரு நூறு கோடியாவது அந்த படம் வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட கம்மியா வந்திருக்கு. முதலுக்கே மோசமா இருந்தா அந்த படம். அதற்கு காரணம் தாசா ஞானவேல். அவர் கூட்டத்துல ஒருத்தன் ஒரு படம் எடுத்தாரு. அந்த படம் மாபெரும் பிளாப்பு. தெரியாத்தனமா ஜெய் பீம்னு ஒரு படம் ஃப்ளூக்ல வந்து ஓடிடில அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அவரை நம்பி படம் எடுத்தா அவர் தன்னுடைய வன்மத்தை எல்லாம் கா காமிக்கிறதுக்காக அவரு அந்த training needs training centre encounter அப்படின்னு போட்டு படம் எடுத்து ரஜினி ரசிகர்கள் வந்து இது வந்து என்கவுண்டர் பண்ற போலீஸ் அவரு Vettaiyan ஹண்டர் வந்துட்டார் பாடுறான ரஜினி சுட்டு தள்ள போறாரு அப்படின்னு தேட்டருக்குள்ள வந்தா அது வந்து என்கவுண்டருக்கு எதிரான படமா இருக்கு. சோ அதனாலதான் அந்த படம் மாபெரும் தோல்வியை தழுவியது. அந்த படத்தோட டைட்டிலே தப்பு, அந்த படத்துடைய டைரக்டரும் ஹீரோ காம்பினேஷன் தப்பு, எல்லாமே தப்பு அது. சோ அதனால மாபெரும் தோல்வியை தழுவியது. அதான் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், சக்கரை பொங்கலுக்கு மீன் குழம்ப ஆஹ் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி Vettaiyan இருந்ததுனாலதான் ஓடிடியில வந்து கூட யாரும் அதை சீண்டலை.
டைரக்டர் ராதா மோகன் நல்ல படங்கள் நிறைய எடுத்தவர். சில படங்கள் தோல்வி படங்களும் கொடுத்தாரு. இப்ப படங்கள் எடுக்காம இருக்காரு. அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்த காலத்துல J K sir, art director J K, அவர் வந்து ஒரு பிரபலமான ஆர்ட் டைரக்டர். மகாநதி ஸ்கிரிப்டை வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. அவர் அந்த படத்துல வந்து ஸ்கிரிப்ட் அவர் தான் இதுல ஒர்க் பண்ணார் ஆர்ட் டைரக்டரா. அந்த ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு வந்தப்ப அதை பார்த்து அசந்து போயிட்டாராம் ராதா மோகன். அதை என்ன சொன்னார்னா, ஒரு நாவல் மாதிரி கமல் சார் வந்து அதை எழுதியிருந்தாரு, ஆஹ் அது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஒரு ஒரு கதையை வந்து நாவல் மாதிரி எழுதி அதுக்கப்புறம் அதை ஸ்கிரீன் பிளேயை மாத்திருக்காங்க. அதே மாதிரி அவருடைய ஹேராம் ஸ்கிரீன் பிளே புக்கு வெளிவந்தது. அந்த படிச்சு பாக்குறப்ப அவர் எப்படி ஒரு காட்சியை திரைக்கதையா மாத்துறாரு அப்படிங்கிற அந்த உத்தி வந்து எனக்கு ரொம்ப பயன்பட்டது அப்படின்னு சொல்லி கமல் சார் வந்து நிறைய நமக்கு கத்துக் கொடுத்துருக்காரு. ஏன்னா நான் நிறைய ஒரு மேக்கப்புக்கு ஒர்க் ஷாப் வச்சாரு, ஸ்கிரீன் ஸ்கிரீன் பிளேக்கு ஒர்க் ஷாப் வச்சாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சினிமா கலைஞர்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சினிமா கலைஞர்களுக்கு துப்பாக்கி படத்துல யூஸ் பண்ற துப்பாக்கி வந்து அவர் ஃப்ரீயாவே கொடுக்குறாரு. துப்பாக்கி, ஸ்வாடு இதெல்லாம் நிறைய இருக்கு, ஏகப்பட்ட கன்னு அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஃப்ரீயாவே கொடுக்குறாரு. ஆனா அவங்க வந்து ரொம்ப அதை பத்திரமா திருப்பி கொடுக்கணும், அது ஒண்ணுதான் கண்டிஷன். இந்த மாதிரி நிறைய பண்றாரு. தயாரிப்பாளர் சி வி குமார் பல்வேறு வெற்றி படங்களை கொடுத்தவர். அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, அவர் பீட்சா படம் எடுத்திருந்தாரு, படம் பெரிய வெற்றி, எப்படின்னே தெரியல, நாங்க கேட்காமலேயே கமல் சார் வந்து பீட்சா படத்தை பார்த்தாரு. பார்த்துட்டு புடிச்சு போய் எங்களை கால் பண்ணி அலுவலகத்துக்கு வர சொல்லி அந்த படத்தை பத்தி இருபது நிமிஷத்துக்கு மேல பேசிட்டு இருக்காரு. அப்படி ஒரு ஃபீலிங்கு. நாங்க வளர்ந்து வரும்போது அப்படி அவர் தட்டி கொடுத்ததை மறக்கவே முடியாது. அதாவது இந்த நார்மலா செட் பண்ணி ஆளை கூப்பிட்டு அப்படிலாம் இல்லை. அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவர் வந்து யாரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ, எந்த படம் நல்லா எடுத்திருக்காங்களோ அவங்கள டைரக்டா கூப்பிட்டு பாராட்ட தயங்கவே மாட்டாரு. அது அவருக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள்ங்கிற கணக்கே கிடையாது. அசுரன் படம் நல்லா இருந்த பொழுது அந்த படம் வந்து தானு, கலைப்புலி எஸ் தானு தயாரிச்ச படம் அசுரன். ஆனா Kamalhaasan அவர்களுக்கும் தானுக்கும் ஆகாது. ஆனாலும் அந்த படத்துடைய கலைஞர்களை எல்லாம் கூப்பிட்டு அவர் ஆபீஸ்ல கூப்பிட்டு பாராட்டினதெல்லாம் மறக்கவே முடியாது. அதுதான் கமல்.